அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். சித்திரை மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், வருடகிரகமான குரு வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் மேச ராசியில் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து இந்த சித்திரை மாதம் சந்திர பகவான் தொடங்கி வைக்கிறார். கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் 9ஆம் தேதி வரை மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியான செவ்வாய் சனியுடன் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மண், மனை, வீடு, ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு மகசூல் கொஞ்சம் கூடுதலாக வரும். உபஜயஸ்தானத்திலே சித்திரை மாதம் 9ஆம் தேதி வரை சனியுடன் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகள் அக்கா அண்ணன் மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். மூத்த உடன்பிறப்புகள் கொஞ்சம் கோபதாபங்களுடன் இருக்கக்கூடிய அமைப்பும் மேச ராசி என்பதற்கு ஏற்படும். சித்திரை மாதம் 9ஆம் தேதி விரயத்திற்கு 12வது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் வருகிறார். ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய்க்கு தோஷம் ஏற்படும். 12வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நிலபுல சொத்துக்கள் வழியில் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விவசாயத்தில் போர் போடுவது, கிணறு வெட்டுவது, கிணறு ஆழப்படுத்துவது, விவசாய வேலைப்பாடுகளை மேம்படுத்தக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சித்திரை மாதம் முழுவதும் மேசராசியில் சூரிய பகவான் அதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் அதி உச்சபலத்தில் இருக்கும்போது பிள்ளைகள் சார்ந்த எண்ணங்கள் சற்று கூடுதலாக வரும். படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அவர்கள் அடுத்த காலேஜோ பள்ளிக்கூடமோ நல்ல இடத்தில் சேர்த்த வேண்டும், அவர்களுக்காக பணம் சேர்த்த வேண்டும் அப்படின்னு பிள்ளைகளை பற்றிய எண்ணங்கள் மேசராசி என்பதற்கு கூடுதலாக வரும். பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை சூரியன் குரு கூட்டணி சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த சிவராஜ யோகம் இருக்கும்போது சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் மேச ராசி என்பவர்கள் அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் அடையலாம். ஒரு சிலர் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படி நீங்கள் நினைச்ச மாதிரி இடமாற்றங்களும் எதிர்பார்க்கலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான இடத்தை தக்க வைத்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அக்னி நெருப்பு கிரகம் ஜென்மராசியில் சஞ்சாரம் செய்யும்போது உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகளும் மேசராசி என்பதற்கு வரும். காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகளும் மேச ராசி என்பதற்கு வரும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி என்பதற்கு இதுவே ஒரு சிறப்பு தான். ஏறத்தாழ ஒரு 3 ஆண்டு காலமாக மேச ராசி என்பதற்கு அவதியும் சோதனைகளும் வேதனைகளும் வாழ்வா சாவா என்ற நிலை போய் கொண்டிருக்கிறது. அந்த நிலை சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு மாறும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது உங்கள் வாக்கால் சொல்லால் மற்றவர்களை கவர்ந்திழுக்கலாம். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் தீரும். பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மேச ராசி என்பதற்கு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் இளைஞர்களுக்கு கல்யாண காட்சி நடக்கும். குடும்பத்தில் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சுப காரியங்கள் நடக்கும். மேச ராசிக்கு விரையாதிபதி இரண்டாவது வீட்டில் அமரும்போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வெளிநாடு வேலை நீங்கள் தேடின மாதிரி கிடைக்கும். வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய, பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலையம் மேச ராசி இளைஞர்களுக்கு உண்டு. குருபகவான் இரண்டாவது வீட்டில் அமர்ந்து அஷ்டமத்தை பரி செய்வார். எதிர்மறையான எண்ணங்கள் மேச ராசி என்பவர்களுடைய மனதில் விட்டு அகலும். இது என்னப்பா வாழ்க்கை இப்படி இருக்குது, வாழ்வா சாவா, வாழ்கிறதா சாவறதான்னு தெரியல அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனநிலை மேச ராசி என்பதற்கு தீரும். அஷ்டமத்தை குருபகவான் பாரி செய்யும்போது அஷ்டம அவஸ்தை, உடல் அவஸ்தை தீரும். நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் குறையும்.
மற்றவர்களுடைய போட்டி பொறாமை, மற்றவர்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் மேசராசி என்பதற்கு குறையும். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மேசராசி என்பதற்கு அபரிவிதமான செல்வங்களை, பொருட்சேர்க்கையை கொடுக்கப் போகிறது. இதுவரை கடந்த ஒரு 3 ஆண்டு காலமாக கடினமாக உழைத்து கொண்டிருந்தீர்கள். உங்கள் கஷ்டத்திற்கேற்ப உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானங்கள் சம்பாதிக்க முடியல. சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய முன்னேற்றம் தெரியும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வேலையில் உயர்நிலையை அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தொழில் வேலை மிக சிறப்பாக இருக்க போகிறது. குருபகவானுடைய 5ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பகை ஒடுங்கும், நோய் அகலும். எவ்வளோ கடன் காய்ச்சி இருந்தாலும் கடனை கட்டிவிடலாம். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மேச ராசி என்பதற்கு உண்டு. சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி 12வது வீட்டில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் 12வது வீட்டிலே ராகுவுடன் இருக்கும்போது சில மேசராசி என்பதற்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு புதையல் கிடைப்பது போல், லாட்டரியில் பம்பர் பிரேஸ் அடிப்பது போல் கட்டில் சுகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். காதலர்கள் ஒன்று சேரலாம். புதிய நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள் சேர்க்கை சித்திரை மாதம் 12ஆம் தேதி வரை மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. 12வது வீட்டிலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு சுக மேன்மை, தன லாபம் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். ஜென்ம ராசிக்கு சுக்கிர பகவான் சித்திரை மாதம் 12ஆம் தேதி வருகிறார். ஒரு சிலர் வீடு கட்டணும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் வீடு கட்டலாம். புதிய வண்டி வாகனம், ஆடம்பர வாழ்க்கை மேச ராசி என்பதற்கு சித்திரை மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கையும் ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். சித்திரை மாதம் 23ஆம் தேதி வரை 12வது வீட்டிலே புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும். ஏன்னா 3ஆம் வீட்டின் அதிபதி தைரிய வீரியஸ்தானாதிபதி விரயத்திலே இருக்கும்போது ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு காரியங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது. உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மேச ராசி என்பதற்கு சனி பகவானால் தன லாபம் உண்டு. உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய கஷ்டத்தால் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களை சம்பாதித்து விடலாம். மண்மனை வீடு, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அரசு அரசியல், இப்படி எல்லா வகையிலும் மேன்மையான பலனை சனி பகவான் கொடுக்க போகிறார். இதுவரை தடுத்து கொண்டிருந்த ஜென்ம ராசியிலிருந்து மன அழுத்தத்தையும் வேதனையும் டென்ஷனையும் கொடுத்து கொண்டிருந்த உறவினர்கள் பகை, நண்பர்கள் பகை, இப்படி வந்து பகை விரோதங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இரண்டாம் இடம் செல்லும் பொழுது சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் மேச ராசி என்பதற்கு அமோகமான வளர்ச்சியான காலகட்டமாக தெரிகிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் உங்களுக்கு வந்து விடிவு காலம் வந்துருச்சு. பேர் புகழ் மதிப்பு மரியாதை நீங்கள் நினச்ச மாதிரி பயணங்களும் மேச ராசி என்பதற்கு அமையும். இரண்டாம் வீட்டிலே குரு அமர்ந்து செல்வம் செல்வாக்கை அள்ளி கொடுக்க போகிறார். தேவையானதற்கு மேல் மேசராசி என்பர்கள் இந்த ஓராண்டு காலம் பணம் சம்பாதித்து விடலாம். ஆறாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை கேதுவுக்கு கிடைக்கிறது. கேதுவால் தொந்தரவுகள் இல்லை. 12வது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சுப செலவுகளை ஏற்படுத்துவார். இனிமேல் வந்து வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். தடுத்து கொண்டிருந்த தடைகள், சுப காரியங்கள் மேச ராசி என்பவர்களுக்கு இனிமேல் தங்கு தடையின்றி நடக்கும். குடும்பம் சுபிட்சம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.